ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture டிவியில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி ஸ்டோரிஸ்.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நம் வாழ்க்கை நம் கையில். நம்ம வாழ்க்கை எப்படி வேணா அமையலாம். ஆனா அந்த வாழ்க்கைய வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு போக போறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. எது மேலேயாவது நமக்கு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கணும். ஒண்ணு, நம்ம மேல ரொம்ப நம்பிக்கையை வச்சு நம்ம முன்னேற பார்க்கணும். அடுத்து கடவுள் மேல நம்ம சிறந்த நம்பிக்கையை வச்சு முன்னேற பார்க்கணும். அந்த மாதிரி இறைவன் மேல நம்பிக்கை வச்ச ஒருத்தரை பத்தின குட்டி ஸ்டோரியை இப்ப நம்ம பார்க்கலாமா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் மகாகவி காளிதாஸ். அவர் சின்ன வயசுல ரொம்ப கல்வி அறிவே இல்லாம இருந்தவர் தான். கிளைய வெட்டணும்னா அந்த கிளை மேலேயே உட்கார்ந்துகிட்டு அந்த கிளைய வெட்டுற அளவுக்கு தான் அவருக்கு கல்வி அறிவானது இருந்தது. அந்த மாதிரி ஒருத்தரை என்ன பண்றாங்க, ஒரு நாலஞ்சு ஸ்காலர்ஸ், புலவர்கள், பண்டிதர்கள்னு சொல்லலாம். அந்த நாட்டு ராணி இளவரசி என்ன பண்றா, அவ ரொம்ப மேத, ரொம்ப கல்வி அறிவு இருக்கவ, எல்லா ஸ்காலர்ஸையும் கூப்பிட்டு உட்காத்தி வச்சு எப்பவுமே இந்த ஆன்மீகமான தர்க்கங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருப்பா. யார் தன்னை அதுல ஜெயிக்கிறாங்களோ அவங்கள நான் திருமணமும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இவங்க இவங்க கிட்ட ராணி கிட்ட போய் இந்த தோத்து போன இந்த புலவர்கள் பண்டிதர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நிறைய படிச்சவங்க, இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இளவரசி மேல அப்படி ஒரு கோபம். என்ன நினைக்கிறாங்க, அவ்வளோ அறிவாளியான அந்த இளவரசிக்கு முட்டாளான ஒருத்தரை திருமணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு பார்க்கும்போதுதான் இவங்க காளிதாசருடைய செயலெல்லாம் பார்த்துட்டு இவர் தான் அந்த ரா இளவரசிக்கான ஏற்புடைய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இவர்கிட்ட என்ன சொல்றாங்க, இவரை கூப்பிட்டு இவருக்கு நல்ல அழகா பார்க்க ஆனா அழகா இருப்பார் காளிதாசர், அதனால அவருக்கு நல்ல உடை அலங்காரம் எல்லாம் பண்ணி தலையில முண்டாசெல்லாம் கட்டி எல்லாம் பண்ணி, நீ எதையுமே பேசக்கூடாது, நீ பேசாம இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க இளவரசி கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்க, இவர் எதுவுமே பேச மாட்டாரு, ஆனா உங்களுக்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு ஆக்ஷன்ல தான் அவர் சொல்லுவாரு, மௌனத்துலதான் பதில் சொல்லுவாரு, இல்ல ஆக்ஷன் காமிப்பார், வாயால உங்களோட எந்த தர்க்க ரீதியான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல மாட்டார்னு சொல்லி காளிதாசரை கொண்டு போய் உட்காத்தி வச்சிடுறாங்க. ஆஹ் இளவரசியும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்துக்கிறாங்க. முதல்ல இளவரசி என்ன பண்றாங்க, இப்படி ஒண்ணுன்னு கையை இப்படி காட்டுறாங்க. உடனே காளிதாசர் என்ன நினைச்சுக்கிறாரு, இப்படி காமிச்சதுமே நம்ம ஒரு கண்ணை குத்திருவேன்னு சொல்றாளோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, உன் கண்ணை ரெண்டையும் குத்திருவேன்ற நினப்புல ரெண்டுன்னு இப்படி காட்டுறாரு. உடனே இளவரசிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆஹ் அங்க பக்கத்துல இருந்த புலவர்கள் நீங்க என்ன நினைச்சு கேட்டீங்க, அவரு என்ன சொன்னாருன்ட்டு கேக்குறாங்க. இவங்க சொன்னாங்க, கடவுள் ஒருவர் தான், நான் அப்படி கை காமிச்சேன் ஒருவர்னு, அவர் எனக்கு எதிர்க்க பதிலுக்கு இறைவன் உருவமாவும் இருக்கான் அருவமாவும் இருக்கான், அதனால ரெண்டு பேர்னு அவர் எனக்கு கையை காமிச்சாருன்றாரு. இந்த கூட்டிட்டு போனவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அடுத்து என்ன பண்றா ராணி, அஞ்சுன்னு இப்படி காமிக்கிறாங்க கைவிரல. உடனே அவர் என்ன பண்றாரு, என்ன என்ன அப்படியே ஒரு அரை அரைஞ்சிருவாங்களா, நான் என்னோட அப்படியே கையை மடக்கி குத்திருவேன்னு நினைச்சுக்கிட்டு இந்த காளிதாசர் என்ன பண்றாரு, இப்படி கையை மடக்கி இப்படி இப்படி பண்றாரு. உடனே மகாராணி இளவரசி சந்தோஷமாயிடுறா. அப்புறம் கேக்குறாங்க, நீங்க என்ன கேட்டீங்க, அவர் உங்களுக்கு என்ன பதில் கொடுக்கறாருன்னு. அவங்க சொல்றாங்க, இந்த அஞ்சு இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, கண், காது, மூக்கு, வாய், மெய், செவின்னு, இது எல்லாமே நம்மளுடைய ஆத்மாவை ரொம்ப துன்பப்படுத்துது, அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் வந்து இப்படி காமிச்சு, உன்னுடைய அறிவு இருக்கு, உன்னோட அறிவை கொண்டு நீ உன்னுடைய இந்திரியங்கள் எல்லாத்தையும் நீ ஜெயிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்ல வர்றாருன்னு சொல்றாங்க. ஆஹ் இவங்க இவருக்கும் அவருக்கும் எல்லாமே அந்த மாதிரி அமைஞ்சு போகுது. உடனே இளவரசி காளிதாசரை கல்யாணம் பண்ணிக்கவும் சம்மதிச்சிடுறாங்க. கல்யாணமும் ஆயிருது ரெண்டு பேருக்கும். கல்யாணம் ஆக ஆகதான் தெரியுது அவருக்கு எதுவுமே தெரியலன்றது விஷயம், ரொம்ப மோசமான நிலைமையில அவர் இருக்காரு, கல்வி அறிவே இல்லாம அப்படின்னு தெரிஞ்சதும் இளவரசி அவரை புறக்கணிச்சு வெளியில தள்ளி அரண்மனையை விட்டு தள்ளி விட்டுடுறாங்க. வெளியில வெளில புடிச்சு தள்ளி விட்டதும் அவர் கீழே வந்து விழுந்துடுறாரு. விழுந்ததும் இவருக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுறது காளிதாசருக்கு. உடனே நேர போறாரு உஜ்ஜயினியில அந்த மாகாளி கிட்ட, காளி கிட்ட போய் உட்கார்ந்துட்டு அப்படி ஒரு நம்பிக்கையோடு பிரார்த்தனையை பண்றாரு அந்த உஜ்ஜயினி மாகாளி கிட்ட. என்னுடைய மனைவிக்கு இளவரசிக்கு என்ன வேணும், நான் வந்து ஒரு பெரிய கல்விமானா மாறணும், அதுதானே அவளோட ஆசை, நீ வந்து என்ன அந்த மாதிரி மாத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பக்தியோட அழுது அப்படி ஒரு பிரார்த்தனையை அந்த உஜ்ஜயினி மாகாளி கிட்ட உட்கார்ந்துகிட்டு அப்படி வேண்டுதலை நடத்திக்கிட்டு இருக்காரு அங்க உட்கார்ந்து. அவரோட வேண்டுதலின் பலனா உஜ்ஜயினியில அந்த மாகாளி அவருக்கு நல்ல பீஜாட்சர மந்திரங்கள் எல்லாம் அவருக்கு நாக்குல எழுதி அவரை ஒரு பெரிய பண்டிதனா ஆக்கிடுறாரு. நல்லா பேச ஆரம்பிச்சிடுறாரு காளிதாசர். அதுக்கப்புறம் காசிக்கு போய் மேல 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 அவர் நிறைய வடமொழியை நிறைய கத்துக்கிட்டு அவர் பெரிய ஸ்காலர் ஆயிட்டு சாகுந்தலம், மேகதூதம், ரகுவம்சம் அவர் எழுதினதுக்கெல்லாம் நம்ம சொல்லவே வேண்டாம். அவ்வளோ ஒரு பெரிய ஸ்காலரா மாறிடுறாரு. இன்னைக்கும் அவருடைய படைப்புகள் எல்லாம் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா அதுக்கு எல்லாத்துக்கும் அவரு நம்பிக்கையா அந்த இறைவி மேல வச்ச நம்பிக்கை தான். அதுக்கு மேல அவர் தம் மேல வச்ச நம்பிக்கை, தான் எப்படியாவது மாறணும், தான் தன்னை வேற ஒரு முறையில தன்னை நிரூபிச்சு காட்டணும்ன்ற அந்த உந்துதல் அவருக்குள்ளேந்து வந்தது இல்லையா? அந்த மாதிரி நமக்கு எவ்வளவோ குறைகள் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நமக்குள்ளேந்து ஏதாவது ஒரு உந்துதல் சக்தி நம்மளை தூண்டி விட்டதுன்னா நாம அதை உபயோகப்படுத்திக்கிட்டு நம்மளும் ஒரு வளமான வாழ்க்கைக்கு அடிகோலணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி அருமையான குட்டி ஸ்டோரிகள்லாம் நீங்க கேட்கணும்னா Hindu Culture டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.